கர்த்தரும் மருத்துவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் சிந்திக்கும்படியாக திருச்சபை நமக்கு கொடுத்த தலைப்பு பெண் குழந்தைகளின் அருமை. சங்கீதம் 144:12. அப்பொழுது எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளருகிற விருட்சக் கன்றுகளைப் போலவும் எங்கள் குமாரத்திகள் சித்திரம் தீர்ந்த அரண்மனை மூலைக்கற்களைப் போலவும் இருப்பார்கள். கனடா நாட்டிலே சமூக நல அமைச்சராக இருந்த ரோனா அம்ப்ரோஸ் என்ற அம்மையார், உலகமெங்கும் பெண் குழந்தைகள் சரியாக நடத்தப்படுவதில்லை, சமத்துவம் அவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை, இது அநேக நாடுகளிலே காணப்படுகிறது. எனவே ஐக்கிய நாடுகள் சபை அக்டோபர் 16ஆம் தேதியை பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக அறிவித்து ஒவ்வொரு நாட்டு அரசாங்கங்களும் தங்கள் பெண் குழந்தைகளை தன்னம்பிக்கை உள்ளவர்களாகவும் சுயமரியாதை உள்ளவர்களாகவும் அருமையானவர்களாகவும் கருத வேண்டும், அவர்களுடைய இடர்பாடுகளை எல்லாம் களைய வேண்டும் என்று நடவடிக்கை எடுக்கும்படியாக அந்த நாளை அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்படியே 2012ஆம் ஆண்டு முதல் அக்டோபர் 11ஆம் நாள் சர்வதேச பெண் குழந்தைகள் தினமாக ஆசரிக்கப்பட்டு வருகிறது. நமது திருச்சபையிலும் அந்த நாளுக்கு முந்தின ஞாயிறு அல்லது பிந்தின ஞாயிறு நான் பெண் குழந்தைகளின் அருமை, பாதுகாப்பு, மேம்பாடு ஆகியவற்றுக்கு முக்கியம் அளிக்கும் செய்திகளை தியானித்து வருகின்றோம். இந்த உலகிலே முன்னேறிய நாடுகள் எல்லாவற்றிலும் பெண் குழந்தைகள் அதிகமாய் மதிக்கப்படுகிறார்கள், கௌரவம் மிக்கவர்களாக நடத்தப்படுகிறார்கள். அவர்கள் வளரும் போது தன்னம்பிக்கையை ஊட்டி, நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள், உங்களால் அநேக காரியங்களை செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கையை அவர்களுக்கு கொடுத்து சிறந்த கல்வி அளித்து அவர்கள் மேம்பாட்டுக்கான எல்லா செயல்களையும் செய்து வருகின்றன. பின்தங்கிய நாடுகளில் இன்னமும் பெண் பிள்ளைகளும் பெண்களும் மதிக்கப்படுவதில்லை. காலங்காலமாக இந்தியாவிலும் பெண் அடிமைத்தனம்தான் மேலோங்கி இருக்கிறது, இன்றைக்கும் இருக்கிறது. அறிவியல் முன்னேற்றம் ஏற்படும் போது சிறிதளவு மாற்றங்கள் ஏற்பட்டு இப்பொழுது அநேக பெண்கள் படித்தவர்களாக பலவிதமான வேலை செய்கிறவர்களாக இருந்தாலும் குடும்பங்களிலே அவர்கள் இன்னும் சரியான மதிப்பை பெறவில்லை. பெண்களை தெய்வமாக வழிபடுகிற நாடு, பெண்களுக்கு அதிக மதிப்பு கொடுக்கிற நாடு என்றெல்லாம் வாய்களே பேசுவார்கள். சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு பெண் உயர் ஜாதி வாலிபர்களால் கற்பழிக்கப்பட்டாள். அதை குறித்து ஊடகங்களிலே பெரிய அளவிலே செய்தி வெளியாகி பரபரப்பாக பேசப்பட்டது. அப்பொழுது உள்ளூர் மந்திரி ஒருவர் அவர் சொல்லுகின்றார், பெண்கள் ஒழுக்கமான ஆடை அணிய வேண்டும், கவர்ச்சிகரமாக மற்றவர்கள் உணர்ச்சியை தூண்டுவதாக ஆடை அணியக்கூடாது, அப்படி அணிவதனால் தான் இதுபோல கற்பழிப்பு போன்ற காரியங்கள் நடைபெறுகிறது. அப்படின்னால் அவர் சொல்ல வந்தது என்ன? இவர்கள் கற்பழித்து விடுவார்கள் என்பதற்காக பெண்கள் தங்களை மூடிக்கொள்ள வேண்டும், இவர்கள் கண்ணிலே படக்கூடாது, பட்டால் கற்பழித்து விடுவார்கள். இதைத்தானே அவர் சொல்லுகின்றார். ஆண்கள் பெண்களை கௌரவமாக பார்க்க வேண்டும், குடும்பத்திலே அவர்களுக்கு எப்படி மதிப்பளிப்பது என்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சொல்லி இருந்தால் நாம் பெண்ணடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக இருக்கிறோம் என்று சொல்லலாம். ஆனால் இவர் முட்டாள் நாடுகளிலே சொல்வது போலவே சொல்லுகின்றார், பெண்கள் தங்களை மூடிக்கொள்ள வேண்டும், கௌரவமான ஆடை அணிய வேண்டும், இல்லாவிட்டால் இப்படித்தான் நேரும் என்று சொல்லுகின்றார். அப்படியானால் எழுத்தளவிலே நாம் பெண்களை மதிக்கும்படியாக இன்றைக்கு சட்டங்கள் இயற்றி இருந்தாலும் உள்ளார்ந்த மனதிலே அவர்களுக்குள்ளே வக்கிரமும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகளும் தான் நிறைந்திருக்கின்றது. நாம் இன்றைக்கு குடும்பங்களிலே பெண் பிள்ளைகள் வரவேற்கப்படுகிறார்களா, மதிக்கப்படுகிறார்களா? வரதட்சணை கொடுமை என்ற ஒன்றினாலே அநேக குடும்பங்களிலே பெண் பிள்ளைகளுக்கு வரவேற்பில்லாமல் இருக்கிறது. பெண்களை மதிக்க கற்றுக்கொள்ளவில்லை. ஒரு சமயத்துல ஒரு அலுவலகத்திலே ஒரு இளைஞர் வேலை செய்து கொண்டிருந்தார். அவர் எல்லாரிடமும் சொன்னார், என்னுடைய மனைவியை முதல் பிரசவத்துக்காக ஆஸ்பத்திரியிலே சேர்த்திருக்கிறேன், அநேகமாக இன்னும் சற்று நேரத்தில் குழந்தை பிறந்து விடும் என்று சொன்னார். அவர் நிறைய சாக்லேட் பாக்கெட்லாம் வாங்கி வைத்துக் கொண்டு குழந்தை பிறந்ததும் எல்லாருக்கும் விநியோகம் பண்ண போகிறேன் என்று சொன்னார். சற்று நேரம் கழித்து தொலைபேசியிலே அவருடைய மனைவி பிரசவித்து விட்டார் என்ற செய்தி வந்தது. இவருடைய முகம் முற்றிலும் கருகி போனது. ஏதாயிலும் துக்கம் நேர்ந்து விட்டதா, மனைவி பிரசவத்திலே அவர்களுக்கு ஏதாவது சிக்கல் ஏற்பட்டு விட்டதா என்று கேட்டார்கள். இல்லை, சுகப்பிரசவம் தான், ஆனால் பிறந்திருக்கிறது பொம்பளை பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அவர் மிகுந்த சோகத்துக்குள்ளானார். கூட இருப்பவர்களுக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. அவர் வாங்கி வைத்திருக்கிற ஸ்வீட்டை கூட யாருக்கும் கொடுக்கவில்லை. அப்பொழுது வயது முதிர்ந்த மற்றொரு ஊழியர் அந்த இளைஞனுடைய தோளை தட்டி கொடுத்து, முட்டாள் பைய, உலகத்திலே பெண் குழந்தைகள் தான் நல்லதுடா, அது உனக்கு தெரியவில்லை. இந்த உலகத்திலே கடைசி வரை உன்னை அப்பா என்று அன்போடு அழைக்கும் ஒரு உறவு இருக்கிறது என்றால் அது பெண் பிள்ளைதான். ஆண் பிள்ளைகளுக்கு அநேக காரியங்கள் சரியாக இருந்தால் மட்டும்தான் அவர்கள் கடைசி வரை நம்மை நேசிப்பார்கள். ஆனால் பெண் பிள்ளைகள் தான் எந்த வறுமை இருந்தாலும் தாய் தந்தையரை கண்டவுடன் அப்பா அம்மா என்று அன்புடன் அழைக்கிறவர்கள். உனக்கு அன்பு கூறுகிறவர்கள் வேண்டுமா, அல்லது இந்த உலகம் நினைக்கிறபடி உன்னை வேதனைப்படுத்துகிற உறவுகள் வேண்டுமா? உனக்கு பிறந்திருக்கிற இந்த முதல் பெண்ணை நீ மகள் என்று அழைக்க வேண்டும். முட்டா பெயர இப்படி முகத்தை தூக்கி கொண்டிருக்கிறாயே, முதலாவது இந்த ஸ்வீட்டை எல்லாருக்கும் கொடுத்து மகள் பிறந்திருக்கிறாள், மகள் பிறந்திருக்கிறாள் என்று சொல். பிறக்கும் போதே அது உறவுகளோடு பிறக்கிறது. உன் தாய் தகப்பனாருக்கு போன் செய்து பேத்தி பிறந்திருக்கிறாள் என்று சொல்ல சொல்லு. ஆம், நாம் நேசிக்கிற ஒரு அருமையான குழந்தை ஒரு உறவோடு பிறந்திருக்கிறது. அந்த உறவை சொல்லி அதை அழைக்க வேண்டும். பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை என்று சொல்லி இன்னும் கற்றறியாதவர்களைப் போல சொல்லிக் கொண்டிராதே என்று சொன்னார். அதன் பிறகு ஒரு வழியாக அந்த வாலிபன் சரியாகி மகள் பிறந்திருக்கிறாள் என்று எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்தார். அநேக குடும்பங்களில் குழந்தையற்று இருக்கிறார்கள்.
அவர்களுக்கு ஆணோ பெண்ணோ ஏதோ ஒரு பிள்ளை என்று இருந்தால் போதும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் போது குடும்பங்களிலே பிறக்கிற பெண் குழந்தைகளை எப்படி நேசிக்கிறார்கள், எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் நமது தேசத்தில் இன்னும் நாம் பின்தங்கித்தான் இருக்கிறோம். பரிசுத்த வேதாகமத்திலே கர்த்தர் பெண் பிள்ளைகளை நேசிக்கின்றார். உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். ஏசாயா 62:3, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் ராஜ முடியுமாய் இருப்பாய். நான் கிறிஸ்துவின் சமூகத்திலே ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, எல்லாருக்கும் கர்த்தரானவர். அவர் தம்முடைய பிள்ளைகளாக சேர்த்துக் கொண்ட ஒவ்வொரு ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் அவர் நேசிக்கின்றார். யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசம் இல்லை, ஆணென்றும் பெண்ணென்றும் வேறுபாடு இல்லை. கர்த்தருடைய சமூகத்திலே எல்லாரும் நேசிக்கப்படத்தக்கவர்களாக இருக்கிறோம். நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்கும்படியாக நம்முடைய குடும்பத்திலே பிறக்கும் பெண் பிள்ளைகளை வரவேற்கிறவர்களாக, அன்பு செலுத்துகிறவர்களாக இருக்கும்படிக்கு கர்த்தர் நம்மை அழைக்கின்றார். கர்த்தர் பெண் பிள்ளைகளை ஊழியக்காரிகளாகவும் குடும்பங்களை கட்டுகிறவர்களாகவும் நல்ல ஆலோசகர்களாகவும் வைத்திருக்கின்றார். ரூத் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், சகல ஜனங்களும் மூப்பரானவர்களும் அவனை நோக்கி, உன் வீட்டிலே வருகிற மனைவியை கர்த்தர் இஸ்ரவேல் வீட்டை கட்டுவித்த 2 பேராகிய ராகேலை போலவும் லேயாளை போலவும் வாழ்ந்திருக்க செய்வாராக. ரூத் என்ற குணசாலியான ஸ்திரீயை இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்த்துகிறார்கள். அவள் ஒரு மோவாபிய பெண். ஆனால் அதையும் தாண்டி அவர் சேனைகளின் கர்த்தருடைய நிழலிலே ஓடி வந்து அவரை விசுவாசிக்கிற ஒரு பெண். அவருடைய குணம் எல்லாருக்கும் தெரிந்திருந்தது. நான் பெண் குழந்தைகளை வாழ்த்தும் போது இவர்கள் குடும்பங்களை கட்டுவிக்கிறவர்களாக, விசுவாசம் உள்ள சந்ததியை உருவாக்குகிறவர்களாக, கர்த்தருக்கு பிரியமானவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துவார்கள். நாம் அப்படி வாழ்த்துகிறோமா? அநேக சமயங்களில் சொல்வார்கள், என் பையனை ஊழியத்திற்கென்று நான் நேர்ந்து விட்டேன். எதனால அப்படி சொல்றீங்க? பையனுக்கு ஒரு வேலையும் கிடைக்கல, அதனால நான் சின்ன வயசுல நேர்ந்து கொண்டதை இப்பதான் எனக்கு நினைவு வருது, அவனை ஊழியக்காரனாக ஆக்கிவிட வேண்டும் என்று நான் தீர்மானித்திருக்கின்றேன். பையன் என்ன தீர்மானிச்சிருக்கான்? அவன் என்ன பையன் சர்ச்சுக்கு வருவான், வராமலும் போவான், வந்தாலும் சபைக்கு உள்ள வரமாட்டான், உள்ள வந்தாலும் பிரசங்கத்தை கேட்க மாட்டான். படிச்சிருக்கானா? ஓரளவு சுமாரா படிச்சிருக்கிறான். அதனால எப்படியாவது பைபிள் காலேஜுக்கு அனுப்பி ஒரு வேலை வாய்ப்பை கொடுங்கள் என்று சொல்லி இன்னைக்கு அநேகர் சொல்லுகின்றார்கள். உங்க வீட்டுல நல்லா படிச்சுட்டு இருக்கிற பெண் பிள்ளையை இவள் சிறு வயது முதல் கர்த்தருக்கென்று ஊழியக்காரியா இருக்க வேண்டும் என்று நான் விரும்பி வளர்க்கிறேன். அதனால் தான் சிறு வயது முதல் அவருக்கு வேத வசனங்களை போதித்து நடத்துகிறேன். கர்த்தரை குறித்து அதிக அதிகமாய் சொல்லியிருக்கிறேன் என்று யாராவது சொல்லுகிறார்களா? அநேக பேர் சொல்லுவதில்லை.
மகனுக்கு பெண் தேடிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த அம்மா சொன்னாங்க, பையனுக்கு நல்ல குணசாலியான ஸ்திரீயா வேணும், பணக்காரியா இருந்தாலும் பரவாயில்ல, ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா பக்தி வைராக்கியம் உள்ளவளாக குணசாலியான ஸ்திரீயாக அவள் இருக்க வேண்டும், அப்படி ஒரு பெண் கிடைத்தால் சொல்லுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது அவருடைய தகப்பனார் சிரித்துக் கொண்டே, இப்படி நினைச்சுதான் எல்லாரும் பொண்ணை கட்டிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த அம்மா, சும்மா இருங்க, என்ன குறை சொல்ல உங்களுக்கு என்று சொல்லி அதட்டினார்கள். நம்ம குடும்பத்தில் இருக்கிற பெண்ணை அப்படி வளர்த்திருக்கிறோமா? இந்த நாட்டு வழக்கத்தின்படி பெண் பிள்ளைகள் வேறு குடும்பத்துக்கு போக போகிறவள், ஏதோ அதுக்கு கவனிக்க வேண்டியதை கவனிச்சு செய்ய வேண்டியதை செஞ்சு அனுப்பிட போறோம். அப்ப அவள் உங்களை நேசிக்க வேண்டாமா? அவள் ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படையான அன்பும் சமாதானமும் கர்த்தரை குறித்த பக்தியும் அவளுக்கு வேண்டாமா? அதெல்லாம் வேணும் வேணும். அதையெல்லாம் எப்பொழுது நீங்கள் ஊட்டினீர்கள்? ஆம், இன்றைக்கும் குடும்பங்களிலே பெண் பிள்ளைகள் மதிக்கப்படுவதில்லை. நான் வளரும் போதே ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் வித்தியாசம் காட்டி, அவன் பையன் அப்படித்தான் செய்வான், நீ அடங்கி போகணும் என்று பெண் பிள்ளைகளை அதட்டுகிறோம். பையனை பார்த்து நம்ம அக்காவையோ தங்கச்சியோ மதிக்கணும்டா, சமுதாயத்தில் பெண்களை மதிக்கணும்டா என்று என்றைக்காவது சொல்லி இருக்கிறோமா? அந்த சொல்லும் அளவுக்கு நாம் என்ன வளர்ச்சி அடையவில்லை. ரோமர்கள் 16ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். கெங்கிரேயா ஒரு சபைக்கு ஊழியக்காரியாகிய நம்முடைய சகோதரி பெபேயாளை நீங்கள் கர்த்தருக்குள் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி ஏற்றுக்கொண்டு, நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி ஏற்றுக்கொண்டு. இன்றைக்கும் உயரிய பதவிகளில் இருக்கிற பெண்களை அங்கே சுற்றிலும் இருப்பவர்கள் ஏற்றுக்கொள்வதிலே தயக்கம் காட்டுகின்றார்கள். பெண்கள் நம்மை விட அறிவு மிகுந்தவர்களாக இருப்பது அநேகருக்கு பிடிக்கவில்லை. ஒரு சமயத்துல சவுதி அரேபியாவிலே அமெரிக்க ராணுவம் முகாமிட்டிருந்த காலத்திலே ஒரு போர் விமானம் சிறிது பழுதாகிவிட்டது. அப்பொழுது ஒரு பெண் இன்ஜினியர் வேகமாக வந்தார்கள். அப்படியே சரி செய்து விமானம் பறந்து விட்டது. அங்கிருந்த அரபியர்களுக்கெல்லாம் வெட்கமாய் போய்விட்டது. இதில் என்ன வெட்கம் இருக்கிறது? அவர்களை பொறுத்தவரையில் பெண்கள் அறிவு குறைந்தவர்கள். ஆனால் விமானத்தை பற்றி நமக்கு ஒன்றுமே தெரியாதே, ஒரு பெண் விமானத்தை சரி செய்து விட்டாள், அப்ப அவள் நம்மை விட அறிவாற்றல் மிகுந்தவள். அதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அருகில் இருந்த அமெரிக்க படையினர் சிரித்தார்கள், இப்படி முட்டாள்களா இருக்காங்களே. ஒரு குறிப்பிட்டதை கற்றுக்கொண்டால் அதில் அவர்கள் உறுப்பினர்களாக இருப்பார்கள். ஒரு பெண் டாக்டருக்கு தெரிந்திருக்கிற உடற்கூறு, மருத்துவம் ஆகியவை உங்களுக்கு தெரியாது. ஏன் தெரியாது? நீங்கள் அதை படிக்கவில்லை, இவ்வளவுதானே. அவர்களுக்கே இவ்வளவு அறிவு இருக்கிறது என்று டாக்டர்களையோ உயர் பதவியில் இருக்கிற IAS ஆபீசர்களையோ பார்த்து பொறாமைப்பட்டிருக்கிறீர்களா? ஆனா இது கூட இன்னும் உணரத்தக்க லெவல்ல அநேக நாடுகளிலே இல்லை. கல்வியும் ஆற்றலும் பயிற்சியும் பெண்களும் ஆண்களும் பெற்றுக்கொள்ளும் போது சமமாகத்தான் வேலை செய்கிறார்கள். எதிலும் அவர்கள் சோரை போகவில்லை.
இது வளர்ந்த தேசங்களிலே சாதாரணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அறிவாற்றலிலே இன்னும் பின்தங்கிய தேசங்களிலே பெண் என்றால் அறிவு குறைந்தவள் என்ற அந்த மனநிலையிலிருந்து இன்னும் அவர்கள் வெளிவரவில்லை. அப்படியானால் இந்த சமத்துவ மனநிலை வளரும் நாடுகளிலே இன்னும் பெருக வேண்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், பிலிப்பி பட்டணத்திலே தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய லீதியாள் என்னும் பெண் உற்று கேட்டுக் கொண்டிருந்தாள். கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு. குடும்பத்தை ரட்சிப்புக்குள்ளே நடத்துவது யார்? ஆதி முதல் ஆண்களுக்குத்தான் அந்த பொறுப்பு இருந்ததாக நாம் வாசிக்கின்றோம். ஆனால் புதிய ஏற்பாட்டின் காலத்திலே லீதியாள் என்ற ஒரு பெண் அப்போஸ்தலர்கள் சொல்லுவதை உற்று கேட்டுக் கொண்டிருந்து தன் குடும்பத்தை ரட்சிப்புக்குள்ளாக நடத்துகின்றார். அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். நாம் இன்றைக்கு ரட்சிப்புக்குள்ளாக குடும்பத்தை நடத்துகிற அந்த பொறுப்பிலே பெண்கள் மிகுந்த பங்கு வகிக்கிறார்கள். கர்த்தர் பெண் பிள்ளைகளை நல்ல ஆலோசகர்களாகவும் செயல் வீரர்களாகவும் முன்னணியிலே சிந்திக்கக்கூடியவர்களாகவும் வைத்திருக்கின்றார். பெண்களை கர்த்தர் இன்றைக்கு உயர்ந்த நிலையிலே கண்டுபிடிக்கிறவர்களாக, ஆராய்ச்சியாளர்களாக வைத்திருக்கின்றார். 1903ஆம் ஆண்டு மேரி கியூரி என்ற அம்மையார் தன்னுடைய கணவரோடு சேர்ந்து வேதியியல் ஆராய்ச்சியிலே ஈடுபட்டு கதிரியக்க தனிமம் என்ற ஒன்றை கண்டுபிடித்தார். அதன் மூலமாக புற்றுநோய் செல்களை அழித்து புற்றுநோயை குணமாக்க முடியும் என்று கண்டுபிடித்தார். அதற்காக அவர்கள் இருவருக்கும் சேர்த்து நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அப்புறம் சிலர் சொன்னாங்க, அவங்களும் கொஞ்சம் எடுபடியா இருந்திருப்பாங்கல்ல, அதனால அவங்க பேரையும் சேர்த்து விட்டாரு. ஆனால் அவருடைய கணவர் 3 வருடம் கழித்து இறந்து விட்டார். இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து அந்த அம்மா தனி ஒருத்தியாக ஆராய்ச்சி செய்து இன்னும் சில புதிய கதிரியக்க தனிமங்களை கண்டுபிடித்தார். அதன் பிறகு மீண்டும் அந்த அம்மாவுக்கு தனியாக நோபல் பரிசு வழங்கினார்கள். அப்படியானால் சேர்ந்து வாங்கும்போது அதில் ஆண் தான் அதிகமாய் கண்டுபிடித்திருப்பான் என்று சொன்னவர்கள் எல்லாம் வாயை மூடிக்கொண்டார்கள். ஆம், ஆராய்ச்சி என்பது ஒரு முயற்சி, தேடல். அந்த தேடலிலே கர்த்தர் யாருக்கு கொடுக்கிறாரோ அவர்கள் தான் கண்டுபிடிக்க முடியும். பெண்கள் மூலமாகவும் ஆண்கள் மூலமாகவும் கர்த்தர் அநேக காரியங்களை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தி வருகிறார். அதிலே பேதம் இல்லை. நம்முடைய பிள்ளைகளையும் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நாம் வளர்த்து வந்தால் அவர் அநேக காரியங்களை அவர்களுக்கும் தருவார். அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஒரு அலுவலகத்திலே கடைநிலை ஊழியராக ஒருவர் வேலை பார்த்தார். எனக்கு ஒரு மகன், ஒரு மகள். மகன் ஊதாரித்தனமாக சுற்றி கொண்டிருந்தான். அவன் திருந்துவான் என்று சொல்லி ஒரு பெண்ணை விவாகம் செய்து கொடுத்தேன். இப்பொழுது அவன் குடும்பமாக என்னோடு தான் இருக்கிறான். நான் எப்பொழுதெல்லாம் சம்பளம் வாங்குகிறேன், பணம் வாங்குகிறேன் என்பது சரியாக தெரிந்து நான் வாங்கி வந்த உடனேயே பாதி எனக்கு கொடு என்று சண்டை போட்டு வாங்கி விடுவான். அது மட்டுமில்ல, யாரோ ஒருத்தர் அவனிடத்திலே சொல்லி இருக்கிறார்கள், உங்க அப்பா இன்னும் 2 வருஷம் தான் சர்வீஸ் இருக்கு, சர்வீஸ்ல இருக்கும்போது செத்தாருன்னா 50,000 கவர்மெண்ட் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதுல இருந்து எங்க அப்பா ஓயாம நான் பணம் கேட்க கேட்க தரமாட்டேங்கிறார்ல, ஒரு கல்லை தூக்கி போட்டுறேன், அந்த 50,000 வாங்கிடலாம் என்று தன் மனைவியிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஐயா, தூங்கும் போதெல்லாம் எனக்கு பயமா இருக்கு, எங்க கல்லை தூக்கி போட்டு கொன்றுவானோ, பொம்பளை பிள்ளைதான் எனக்கு மறைவாக வைத்து சாப்பாடு கொடுத்து பராமரித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார். அப்படியானால் இன்னும் இந்த சமத்துவம் நமக்குள்ளே எழவில்லை. ஒரு சமயத்துல பாளையங்கோட்டையிலே ஒரு பிரபல மகப்பேறு மருத்துவ நிபுணரான ஒரு பெண் டாக்டர் இருந்தார்கள். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு விசேஷமாக சிகிச்சை அளிப்பதிலே பேறு பெற்றவர்கள். இயற்கையாகவே மருந்துகள், மாத்திரைகள், பயிற்சிகள் மூலமாக கருத்தரிக்கும் வாய்ப்பை அதிகப்படுத்தி அதன் மூலமாக அநேகர் குழந்தை பெற்றுக்கொள்ள அவர்கள் சிகிச்சை அளித்திருக்கிறார்கள். அவர்களிடத்திலே ஒரு குடும்பம் அணுகி, எனது மகனுக்கும் மகளுக்கும் 10 வருடமாக பிள்ளை இல்லை, எங்களுக்கு பிள்ளை என்று ஒன்று இருந்தால் போதும், இந்த குடும்பத்தில் அவன் ஒரே மகன், அவனுக்கு ஒரு பிள்ளையாவது இருந்து விட்டால் நாங்கள் சந்தோஷமாக மரித்து விடுவோம் என்று அந்த பெரியவர்கள் சொன்னார்கள். அந்த அம்மாவும் அவர்களை பரிசோதித்து பார்த்து பல விதமான சிகிச்சைகளை துவங்கினார்கள். 6 மாதம் கழித்து அந்த பெண் கருத்தரித்திருக்கிறாள் என்று அறிந்து கொண்டார்கள். எனவே கருவில் இருக்கும் குழந்தை நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறது என்பதை கண்டு கொண்டார்கள். அந்த குழந்தை ஆனா பெண்ணா என்று கேட்டார்கள். அப்பொழுது டாக்டர் அம்மா, அப்படி சொல்லக்கூடாது, எங்க நீங்க தான் ஒரு குழந்தை இருந்தால் போதும், அது ஆணோ பெண்ணோ எப்படி இருந்தாலும் பரவாயில்லை என்று சொன்னீர்களே, சொல்லுவது தவறு என்று நாட்டின் சட்டம் இருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த மகப்பேறு நாள் வந்தது. அந்த பெண் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தார். அவ்வளவுதான், எல்லாரும் மகா சோகத்தில் மூழ்கி விட்டார்கள். இப்போ கொஞ்சம் முன்னால் வரை என்ன சொல்லிக் கொண்டிருந்தாங்க, எங்க குடும்பத்துல வாரிசு இல்ல, ஒரே பையன், இந்த ஒரே பையனுக்கு ஒரு குழந்தை இருந்தால் போதும், நாங்கள் நிம்மதியாக இருந்து விடுவோம் என்று சொன்னார்கள். பெண் குழந்தை என்றால் அவர்களுக்கு எவ்வளவு அற்பமாய் தோன்றுகிறது. இப்படிப்பட்ட முட்டாள்கள் நிறைந்த ஒரு குடும்பத்துக்கு நாங்கள் சிகிச்சை அளித்திருக்கிறோமே என்று அவர் தன்னைத்தானே நொந்து கொண்டார். பிறகு அந்த குழந்தையின் தகப்பனை அழைத்து பல ஆலோசனை சொல்லி, நானெல்லாம் இன்றைக்கு பெயரும் புகழும் பெற்ற ஒரு டாக்டராக இன்றைக்கு இருக்கிறேன். டாக்டர்மா என்றால் கையெடுத்து கும்பிடுவார்கள். உங்கள் பெண்ணும் இதே போல கல்வி கற்று சிறந்து வரும்போது எல்லாரும் கும்பிடுவாங்க, அப்படி வளர்த்துக் கொள்ளுங்கள். தருதலையான ஒரு பையனை விட ஒழுக்க நெறியிலே வளர்க்கப்பட்ட ஒரு பெண் எவ்வளவு உயர்ந்தவள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் என்று நல்ல ஆலோசனை சொல்லி அனுப்பினார்கள். பரிசுத்த வேதாகமத்திலே சுவிசேஷம் சொல்லுகிற பெண்களாக, சபையை கட்டி எழுப்புகிற பெண்களாக அநேகர் இருந்தார்கள். பழைய ஏற்பாட்டிலே 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களிலே சீரியர் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஒரு சிறு பெண்ணை சிறைப்பிடித்து வந்திருந்தார்கள். அவள் நாகமானின் மனைவிக்கு பணிவிடை செய்கிறவளாக இருந்தாள். கர்த்தரை அறிந்த தேசத்திலிருந்து சிறைப்பட்டு போன ஒரு சிறு பெண் தன் எஜமானின் குஷ்டரோகம் நீங்க வேண்டும் என்று ஆர்வம் கொண்டாள். அவனுக்கு கர்த்தரை தெரியாது. வேலைக்காரியாக அடிமை பெண்ணாக இருக்கிற அந்த சிறு பெண்ணுக்கு கர்த்தரை தெரியும். அவரிடத்திலே போகும்படிக்கு ஆலோசனை சொல்லுகின்றாள். அந்த ஆலோசனை ஏற்கப்பட்டது. அதனால என்ன நடந்தது? குஷ்டரோகம் நீங்கி ஒருவன் சுத்தமானான். அது மட்டுமல்ல, நான் கர்த்தருக்கே என்று இனி வேறொருவருக்கும் ஆராதனை செய்ய மாட்டேன் என்று அவன் சத்தியம் செய்து கொடுத்தான். கர்த்தர் பயன்படுத்தும் எந்த பாத்திரமும் உலகத்திலே, சமுதாயத்திலே, குடும்பங்களிலே ரட்சிப்பை கொண்டு வருகிற கருவியாக, சுவிசேஷத்தை சொல்லுகிறவர்களாக இருக்க முடியும். ஏசாயா 56:5, நான் அவர்களுக்கு என் ஆலயத்திலும் என் மதில்களுக்குள்ளும் குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் உரிய இடத்தையும் கீர்த்தியையும் பார்க்கிலும் உத்தம இடத்தையும் கீர்த்தியையும் கொடுப்பேன் என்று மொழியாத நித்திய நாமத்தை அவர்களுக்கு அருளுவேன். பெண் பிள்ளைகள் கல்வியிலும் அறிவியலிலும் அவர்கள் அதிகமாய் வளரட்டும், அதை ஊக்குவியுங்கள். அவர்கள் கர்த்தருடைய கையிலே பயன்படும் பாத்திரங்களாக, உத்தமமான இடத்தை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களாக, நித்தியத்திலே சேருகிறவர்களாக, அநேகரை சேர்க்கிறவர்களாக இருக்கட்டும். சிறு வயது முதல் பெண் பிள்ளைகளை மதியுங்கள். அவர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்கள். தன்னம்பிக்கையுடனும் நான் கர்த்தராலே படைக்கப்பட்டவள், கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் அவர்கள் வளர உதவி செய்யுங்கள். அதைத்தான் திருச்சபை நம்மிடத்திலே இன்றைக்கு கற்பிக்க விரும்புகிறது. கர்த்தருடைய வசனங்களை கொண்டு நம்முடைய பிள்ளைகளை நாம் எப்படி நடத்த வேண்டும் என்று போதிக்கிறது. அப்படிப்பட்ட சிந்தனைகளை ஏற்றுக்கொண்டவர்களாக நாம் வாழ்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.